வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனிதன் கிடைத்திருப்பதில் திருப்தி அடைந்திருந்தால் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்திருக்குமா? அதே சமயம் மனதில் எந்த விஷயத்திலும் திருப்தி அடையாமல் இருப்பதினால் துன்பப்படுகிறார்களே, இதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
திருப்தி இல்லாததால் தான் மனிதன் விமானத்தை கண்டுபிடித்தான். பூமியில் வாழ்வதில் திருப்தி இல்லாததால் தான்
நிலவில் கால் பதித்தான்.
இப்படி நினைப்பதெல்லாம் சரியா? ஏதோ ஒன்று அல்லது பல விஷயத்தில் திருப்தி இல்லையோ அவர்கள் மனம் அமைதியாக இயங்க முடியாது. அமைதியற்ற மனநிலையில் எந்த ஒரு புது விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. அமைதியான இருப்பவர்கள் எது வேண்டும் என்ற குறிக்கோளை ஏற்படுத்தி அதை வலிமைப்படுத்தி அதை அடையும் முயற்சியில் வெற்றி பெறுகிறார்கள்.
மனநிலை
உண்மையில் எங்கே தகராறு என்றால், மனம் புலன் மயக்கத்தில் இருப்பதால், புலன் இன்பங்களினால் திருப்தி கிடைக்காததினால் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என மனிதன் பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் இவற்றை நோக்கி செல்லும்போது அல்லல் படுகிறான். பணம் கூடுகிறது, புகழ் வருகிறது, ஆனால் இந்த புலன் இன்பங்களில் மயங்கி திருப்தி இல்லாத நிலைக்கு வந்து விடுகிறான். ஏன் திருப்தி அடைவதில்லை? நாம் எப்பொழுதெல்லாம் புலன் இன்பத்தை அனுபவிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம் உடலிலே ஐந்து இடங்களிலே அது ரெக்கார்டு பதிவு செய்யப்படுகிறது. மழை நீர் ஒரு வருடம் கழித்து பெய்தாலும் போன வருடம் எந்த பாதையில் மழை நீர் ஓடி கீழே சென்றதோ அதே பாதையில் மீண்டும் செல்லுகிறது. அதே போலவே மனம், நாக்கு மீண்டும் குலோப் ஜாமுனை நினைவுபடுத்தும். ஒரு தடவை நாம் சாப்பிட்டு அனுபவித்திருந்தால் தேடி சாப்பிடவும் வைக்கும். ஏனென்றால் பதிவு ஒரு காரணம். அந்த பொருளை தேடி சென்ற அந்த ஜீவகாந்த அலை மனம் விரிந்து கொண்டே இருக்கிறது. மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள், எண்ணம் எழும் இடமோ ஒரு புள்ளி ஆகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம் என்று சொல்லியிருப்பார்கள். அப்ப நாம் ஒரு தடவை சாப்பிட்டு அனுபவித்த அந்த குலோப் ஜாமுன் மறுபடியும் அந்த எண்ணம், அந்த ஜீவகாந்த அலை பிரபஞ்சம் வரை சென்று குலோப் ஜாமுன் யாரெல்லாம் சாப்பிட்டார்களோ அனுபவித்தார்களோ ஒத்த பதிவுகளை உடையவர்களை சூழ்நிலைகளை ஈர்த்து நம் வீட்டிற்கு விருந்தாளியாக வரக்கூடிய நபர் அதை வாங்கி வந்து விடுவார்.
ஒருவேளை யாரும் வாங்கி வரவில்லை என்றால் என்னாகும்? அதற்கும் மகரிஷி இன்னொரு கவிதையிலே விளக்கம் தருகிறார்கள். எண்ணம் அது தோல்வி கண்டால் இதன் வேகம் அதிகரிக்கும். அதாவது முதல்ல குலோப் ஜாமுன் சாப்பிட்டாரு, நல்லா இருக்குன்னு நினைச்சாரு, அடுத்தால வரக்கூடிய விருந்தாளி வாங்கிட்டு வரல, ஏன்னா வலிமை இல்லை, இப்போ வேகம் அதிகரிக்கும். தேவை தன்னை எண்ணி எண்ணி தேவையையே கருத்தாய் கொள்ளும். எவ்விதத்தோ தேவை முடிந்த பின்னர் எண்ணத்தில் தேவை குறை அடங்கிடாது, இயந்திரம் போல் தேவையையே நினைந்து நிற்கும். ரொம்ப எளிமையாக ஏன் திருப்தி கிடைப்பதில்லை என இக்கவியில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது முதல்ல குலோப் ஜாமுன் சாப்பிட்டோம், இன்பமாக இருந்தது, அனுபவித்தோம். ஆனால் மீண்டும் அதை வேண்டும் என்ற அளவுக்கு மழை நீர் போகிற மாதிரி மனம் அதை தேடும். அப்போ தானாக அந்த சூழ்நிலை ஏற்படுத்தப்படும். ஒருவேளை அது நடக்கவில்லை என்றால் அந்த எண்ணத்தின் வேகம் அதிகரிக்கும். அப்போ அந்த இப்போ இந்த தேவை தான் வேணுங்கிற ஒரே குறிக்கோளோடு அது வலிமையடைய வலிமையடைய அது நிறைவேறிவிடும். ஒருவேளை நிறைவேறிவிட்டால் கூட அந்த தேவையின் குறை அடங்கிவிடாது, அது ஏன் நிலைத்து நிற்கும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இப்படித்தான் பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் இந்த விஷயங்களிலும் பற்றாகி பின் கடும் பற்றாகி தேவை நிறைவேறினாலும் அடங்கிவிடாமல், இதைத்தான் நாம் புலன் மயக்கம் என்று சொல்லுகிறோம். என்ன தீர்வு? புலன் உணர்விலிருந்து விடுபட பஞ்சேந்திரிய தவம், அதைவிட சக்தி வாய்ந்த துரியாதீத தவம். இதன் மூலம் ஐ உணர்வை நாம் ஒழுங்குபடுத்தி மெய் உணர்வை கூட்ட முடிகிறது. அதாவது புலன் உணர்விலிருந்து முழுமையாக விடுபட தேவையில்லை, உலக இன்பங்களில் அளவு முறை கிட்டும் என குறிப்பிட்டிருப்பார்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், புலன் இன்பம் மூலம் எதை அனுபவித்தாலும் அந்த தேவைக்கு வலு சேர்க்காமல் பற்றற்ற பற்றாக அளவு முறை கடைபிடித்தால் திருப்தி, நிறைமனம் ஏற்பட்டுவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.